பாருங்க, எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு ஆர்வமா ஸ்கூல் முடிச்சு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவோட வந்து இன்னைக்கு அவ்வளோ ஒரு ஆர்வமா விளையாடுறாங்க பாரு.
இல்லை கோ இல்லை, பந்து வச்சு விளையாடுற வயசுல தேன் பூச்சி வச்சு விளையாடுறீங்க.
ஆ பாரு, அவி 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 அப்படியே அள்ளி அள்ளி போட்டுக்கிறாங்க பாரு. அவ்வளவுதான்.
ஏய், எனக்கு யாராச்சும் ஒரு பூச்சி தாங்கப்பா.
ஆ
இந்தா. வாங்க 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 வாங்க. ஏன்டா?
அவ்வளவுதான். இப்போ இவங்களுக்கு எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை லீவோட இந்த தேன் பூச்சினோட விளையாடுற என்ஜாய்மெண்ட்டு அதிகம் பண்ணிட்டாங்க.
எனக்கு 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 எனக்கு.
ம். நீ விழாலாம் தொடச்சி விட்டாங்க சுத்தமாக. அதானே
ஆமாம், வேலை பிடிச்சிட்டேன். நீங்கள் இது பிடிங்க, நீங்கள் இது வேறு உங்களுக்கு தான் நேக் தெரியும்.
சார் ஒன்றும் இல்லைங்க சார்.
சார், ஒன்றும் இல்லைங்க.
இங்கே பாருங்க சார், இது இருக்குதுங்களா? சும்மா சார் நீங்கள் வச்சு இப்படி ஈத்தறியுமே நம்ம ஆமாம்,
ஆ, அந்த மாதிரி. ஆ, அட்டா ப படுக்க வச்சு மட்டும்
படுக்க வச்சு
நம்ம மாம்பழம் தோல் சீவ அதே மாதிரி தான் சார்.
மாம்பழம் வெட்டுற அடியோடு வெட்டுறதுனா நம்ம டெக்னிக்கே விட்டுறது. ஆ, இது டேமேஜ் ஆகாமல் இருக்கும்.
ஆங்க சார், இதை நம்ம எடுத்தோம்னாங்க சார், அப்போ அதை வச்சது பார்த்தோம்னா அப்படியே சார் ஒரு இருபத்தஞ்சி நாளுக்கு சார்
இது அடுத்து ஒன்றரை மாதம், ஒரு மாதம், ஒன்றரை மாதம் ஆயிருமா? ஆ, திருப்பி எங்கேயும் திருப்பி கொடுங்க.
திருப்பி இதே இதே அளவு பின்
இது லேட்டுங்க சார். இது ஆல்ரெடி நாங்கள் முன்னாடி எடுத்துக்கணும்.
ஆமாம்மா, உண்மைதான் உண்மைதான். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா க்ரோத் வந்துருச்சுல்ல.
சார். அது என்னன்னாங்க சார், இது கொஞ்சம் நாள் பட்டாங்க சார், கொஞ்சம் செவக்குதுங்க. நீங்கள் இல்லைன்னா பியூர் பச்சை தண்ணி மாதிரி இருக்குங்க சார்.
ம் ம் ம்.
இது வெள்ளை வெள்ளையா அந்த தே நம்ம சட்டை கலரில் இருக்குதுங்க சார் தேன்.
ஆ, அப்படிதான். வெள்ளை வெள்ளை வெள்ளை. ஓ ஓ,
அதையும் நேச்சுரலாக நம்ப மாட்டேங்கிறாங்க. இது என்ன வெள்ளையான்னு இருக்குது ஜன
தண்ணி தண்ணி. இப்போ எல்லாருக்கும் ஆக்சுவலாங்க
நான் கையை ஜஸ்ட்டு சீ போடுங்க.
அவங்க அப்படியே கலராகவே பார்த்து தேன் வந்து
உங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே கலர் அப்படின்னாவே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்க உங்களுக்கு எல்லாருக்கும்.
கலரில் அந்த டாபரை பார்த்து பார்த்து கருப்பு கலர் வந்து.
டாபரை பார்த்து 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 பார்த்துங்க.
அவ்வளோதான் சார். அப்படி இது பண்ணாவே கம்ப்ளீட்டாக வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணால் தெரியாமல் உள்ள வச்சு சீவி விடுவாங்களா,
ம்
ம்
அதில் இன்னும் கொஞ்சம் தேன் அடையோட கட்டாயம்.
அது அது வேஸ்ட்டுங்க சார்.
அடை அடை கட்டாயிரும்.
அது அது உற்பத்தி பண்ணுற சார்.
அதான் அடை கட்டாயிரும்.
இது வந்து நம்ம மனிதனோட வந்து கண்ணீர் வர மாதிரி தாங்க சார். நம்ம எப்போ தேவையோ அப்போ மட்டும் அது அது வாய் வழியே வர மெழுகுனாலைங்க நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம இது பண்ணிட்டு
ம் ஆ, இந்தாங்க. இல்லை இருங்க, அப்படி உள்ள போகுது. நல்லா இருக்கு,
அதுவும் இல்லாமல் இங்கே கிடைக்கிற தேன் எப்பவுமே அது டேஸ்ட் ஒரு மாதிரி சார், நல்லா இருக்கும்.
நல்லா அதான் அதான்.
ஆமாம்.
பாறை கடிகாரம் நிறைய பூக்கள் வேறு வேறு வித்தியாச கிடைக்கும்.
நான் நல்லா நல்லா இருக்குங்க சார். எனக்கு அடுத்த கட்ட இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க சார். இப்போ எனக்கு வந்து திருப்தி நீங்கள் வந்து நேச்சுரலாக பார்க்கணும் அப்படிங்கிறதாங்க சார்.
இல்லை, நான் அதனால சொல்லிட்டேன், உடனே கிளம்புனேன். எனக்கு வேறு வேலை இருந்தது.
கொஞ்சம் அதை தாங்க சார்.
சரி, நீங்கள் ரொம்ப நாள் சொல்லிகிட்டே இருந்தீங்களா?
ஆமாங்க
சரி நான் சரி போயிட்டு வந்துடுவோம் அப்படி. ஆ, இப்படி இருக்கும்.
ஆமாங்க.
அது கரெக்டாக இருந்துச்சுன்னா வந்துடுது, சரன்னு வந்துடும்.
ஆமாம்.
அந்த கோபாலு வீடியோகிராஃபர் பக்கத்தில் வா போகணும்.
அவன் பா தூரமாக உட்காந்து ஜூம் பண்ணுறான் ப்ரோ.
அப்படியே பக்கத்துல இருந்து கோபால், அப்பதான் நல்லா தெரியும்.
நீட்டாக்குண்ணா, இது நீட்டாக்குண்ணா.
ஓய் எத்தனை?
அந்த ரொம்ப இதாக வர மாட்டேங்குது சார்.
ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ.
பூச்சி வந்து உட்காருங்க ப்ளீஸ்
அது
தேன் பூச்சி வந்து உட்காந்து please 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 கொஞ்சம் தான்.
தேனெல்லாம் எடுத்து முடிஞ்சாச்சு. இப்போ சாப்பிட்ற ஆர்வத்தை எல்லாருமே கேக் மாதிரி எல்லாருமே சாப்பிட்றக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கடிக்காதல்ல? ஏங்க இப்படி இரு கொண்டு தான் கடிக்காதல்ல? ஏங்க கோன் கடிக்காதல்ல?
ஒன்றும்
சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ பாட்டுக்கு எடு. கட் பண்ணிக்கலாம். கையிலே எடுத்துக்க, அவ்வளோதான். ம், ஓகே.
நம்ம எந்த அளவுக்கு அடை இருக்குதுன்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பிரேமில் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுலேருந்து ஆறு கிராம் ஒரு ஒரு பிரேம்லேயே வரும். அந்த அளவுக்கு வந்து தேன் வந்து உற்பத்தி பண்ணிக்குது. நம்ம இன்றைக்கி வந்து தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். பார்த்திங்கன்னா ஆர்வ தேன் பார்த்திங்கன்னா ரொம்ப பியூர் சிகப்பாக இருக்குது. ஒரு தோப்பில் மஞ்சள், ஒரு தோப்பில் பார்த்திங்கன்னா லைட்டு ஒயிட்டு, இந்த பார்த்திங்கன்னா இதில் ஆரஞ்சு கலராக இருக்கிற மாதிரியே இருக்குது. இது தேன் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குதுன்னு சொல்லிக்குது. பார்ப்போம். தேவை
நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்துலேருந்து தேன் எடுத்தோம். பாருங்க, நம்ம ஒரு ஒரு அடையில ஒரு இதுதான் கட்டியிருக்க மாதிரி தெரியும். ஆனால் இதில் ரெண்டு பக்கம் கட்டியிருக்கு பாருங்க. மேலே இது மாதிரி கட்டியிருக்கு. இப்படி இது நாங்கள் வெயிட்டை நீங்கள் இப்படி பார்க்கும்போது வெயிட் இல்லாத மாதிரி, ஆனால் தூக்கி பார்த்தா ரொம்ப வெயிட். மினிமம் இதில் ஒன் கேஜி வரைக்கும் இருக்கும். இதுவும் ரொம்ப வெயிட்டு. இதில் one one and half K G வரைக்கும் இருக்கும். ஸோ இன்னைக்கு ரொம்ப நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப தே நிறைய தேன் இருந்துச்சு.
உள்ள வச்சுக்காம கீழே ஊற்றுது தேனாமல.
இன்னொன்று இந்த ரெண்டுத்தையும் எடுக்க போகிறோம். பாருங்க, இதுலயும் பத்து கிலோவாட்டு சேரும் போல.
அளந்தெல்லாம் விட்றாத நீ.
அரை கிலோ ஒரு கிலோ வாட்டு சேரும். ரொம்ப வெயிட்டா வேற இருக்கு. வாங்க, அதையும் அங்க கொண்டு போய் வச்சு எடுக்கலாம்.
எனக்கு என்னமோ வைக்கவே முடியாது போல, என்கிட்ட அந்த அளவுக்கு ஃபுல்லு.
அட உள்ள வை, ஒன்று ரெண்டு உள்ள வை.
நம்ம இப்போ இந்த கூட்டிலேருந்து நம்ம டீம் ஆளுக்கு வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நம்ம கையுறை, தேங்காய் நார். இப்போ பார்த்திங்கன்னா வழக்கு அமைச்சாச்சு, கூண்டாரம் அமைச்சாச்சு. கூண்டாரம் அமைச்சதுக்கப்புறம் நம்ம அடைய பாருங்கள். நம்ம இதை இனி சீலை சீவி நம்ம தேன் எடுக்கிறதுக்கு ரெடி ஆகும்.
பாருங்க, சூப்பர் பாக்ஸ்ல இருந்து ரெண்டுத்துலயுமே ஒவ்வொரு கிலோ வரும் போல.
நீ குப்பையிலிருந்து சொல்லு. ம்
சூப்பர் பாக்ஸ் ஒவ்வொரு கிலோ வரும் போல. இனி வாங்க, இனி சூப்பர் பாக்ஸ்ல இருந்து எடுத்து இப்ப இன்சுலேட்டர்ல வச்சு எப்படி சுத்தலாம்னு பார்ப்போம்.
ம்
இப்போ ஒரு சைடாட்ட வச்சுட்டு நாம் சுத்தலாம்.
போதும் போதும் போதும். அதுக்கெல்லாம் இன்னும்.
ம் பொங்கல் கொடுக்குறாரு சார்.
இந்தா சார், இந்த சாமி டேய்.
கதிர் எல்லாத்துக்கும் பொங்கல் கொடுக்குறாரு, தேனி பொங்கல்.
ஆ இப்போ பாருங்க, இரு, அதான்.
ஸ்டார்ட்.
இப்போ நம்ம ஆர்வஸ் பண்ண தேனை வந்து நம்ம கேனில் ஊற்றி வைக்கிறோம்.
நூத்தம்பது பெட்டி வச்சிருக்கிறோம். அதுல வந்து இந்த பெட்டியில ஃபுல் ஆயிடுச்சு. இது எடுக்கிறதா எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
இங்கே கட்டு.
ஃபுல் ஆயிடுச்சுங்க,
ம்
ஃபுல் ஆயிடுச்சு பாருங்க, செம்மையா இருக்கு.
Voice message. ம்
நீங்க பார்த்துருப்பீங்க மிஷின்ல சத்தம் வருதெல்லாம்
போதும்
போதுங்களா?
பார்த்தீங்களா? இப்போ சத்தமே வராமல் எப்படி தேன் எடுக்கிறதுன்னு பார்த்துக்கலாம்.
அட சுற்றி தெரியுற மாதிரி எடு, நீ சும்மா.
அப்பா அதுக்கெல்லாம் எந்திரிக்கணும்ப்பா பாவி.
வேண்டாம் வேண்டாம்,
ம்
அவ்வளோதானே?
சுத்தமல்ல.
ம்.
தேன் நல்லா ஃபுல்லாக சீல் எடுத்து விட்டோம்னா குப்புன்னு ஆயிடுதுங்கண்ணா.
ஆ
கம்ப்ளீட்டாக இது வந்துச்சு பாருங்க. இது எல்லாமே நல்லா ஃபுல்லாக தான் இருந்துச்சு.
எந்த தொந்தரவும் இருக்கிறது இல்லைன்னு பார்த்துக்குங்க. சல்லுன்னு சுத்தமாக வந்துடுது தேனெல்லாம். நம்ம இப்போ இந்த தேனிலிருந்து எடுத்த மெழுகை வந்து நம்ம இந்த மாதிரி மதிப்பு கூட்டு பொருளாக பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வச்சு நம்ம இந்த மாதிரி வந்து அழகு சாதன பொருளாக பண்ணோம். நாங்கள் இதில் வந்து நம்ம என்ன நல்லா கலர் ஊற்றி இந்த மாதிரி டிசைனாகவும் எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் எடுத்துக்காட்டாக வச்சு நாங்கள் பண்ணிக்கிறோம். இது வந்து எங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க எங்கள் கேவிகே தான் எங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் கொடுத்து நல்லா சப்போர்ட்டாக இருக்குது. இந்த சப்போர்ட் பண்ணதுக்கு சரவணன் சார் ஐயா அவர்களுக்கும் அழகேசன் சார் அவர்களுக்கும் கேவிகே குருவில் உள்ள அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த மாதிரி பண்ணது போக ஒரு பருவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். வருஷம் பூரா நம்ம பண்ணாது. ஏன்னா வருஷம் பூரா பூக்கள் வந்து அதிகமாக வராது. ஒரு தடவை வந்து பூக்கும், அப்புறம் ஓய்வு எடுக்கும். அந்த மாதிரி வந்து மரங்கள் வந்து தலையும் இலைகள் வந்து மைக்கால் தளைஞ்சு பூ பூக்கும்.